ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் jeevasagapthan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ ராமதாஸ் அவர்களுக்கும் anbumani ramadoss அவர்களுக்கும் இடையில அந்த பிரச்சனை எல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ரெண்டு மூணு மாசமா போயிட்டு இருக்குது. இப்போ இடையில குருமூர்த்தி போனாரு, அவர் சென்னைக்கு வந்தாரு, குடும்பத்துல எல்லாரையும் பார்த்தாரு, பேசினாரு. சரி, ஒரு உடன்பாட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு என்பது போல ஒரு தோற்றம் இருந்தது. பார்த்தா இன்னைக்கு அதிரடியா பல விஷயங்களை வந்து சொல்றாரு. ஏற்கனவே சொன்ன விஷயங்களை திருப்பி சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு எண்டுக்கு வந்துட்டாரு, ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. நீயா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டாரு என்பது போல தெரியுது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அன்புமணி மீது இவ்வளவு விமர்சனம் வைக்கின்ற அவர் திலகபாமாவையோ பாலுவையோ நீக்கிட்டோங்கன்னு சொல்ற மாதிரி அவர் நடவடிக்கையை அன்புமணியை நீக்கிட்டோன்னு அவர் சொல்ல மாட்டேங்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க.
செய்ய மாட்டேன்னு சொல்றாரு.
ஆமா, உன்னைய விட்டா எனக்கு வேற யார் இருக்கா? இப்பயும் பாருங்க, அதாவது ஏன் காத்திருந்தா உனக்கு கிடைக்காதா? ஏன் நான் ஒரு வருஷம் நான் தலைவரா இருந்துக்க கூடாதா? அப்ப இது அடிப்படையில ஒரு குடும்ப பிரச்சனை. அவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிறத ஒரு அரசியல் பிரச்சனை மாதிரியும் ஒரு மக்கள் பிரச்சனை மாதிரியும் ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கான இஷ்யூ மாதிரியும் அவங்க மாத்துறாங்க. ஸோ அது அடிப்படையில் இது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில பண்ணையார் கட்சி அப்படிங்கிறது அது தெரிஞ்சிருச்சு. பண்ணையாருக்கு இடையில அப்பா பையனுக்கு இடையில சண்டை போட்டா வேலை பார்க்குற தொழிலாளர்லாம் சமாதானப்படுத்துவாங்க, நம்ம அப்பா தானே ஆஹ் அப்படின்னு. இப்ப பையன் நடந்துக்கிட்டா அதே அநாகரிகமா ஒரு தொழிலாளி பண்ணையாட்டம் நடந்துக்கிட்டா என்ன நடந்திருக்கும்?
ம் ம்
ஜி கே மணி இப்படி நடந்துக்கிட்டா என்ன நடந்திருக்கும்?
ம் தூக்கி வீசியிருப்பாங்க.
தூக்கி வீசியிருப்பாங்களா? என்ன நடந்திருக்குன்னே யோசிக்கவே முடியாது.
ம்
அப்ப இது எவ்வளவு அப்பட்டமான ஒரு குடும்ப சுயநல அரசியல் இதுல நடக்குது பாருங்க. தொடக்கத்துல நான் எப்படி நான் கணிச்சேன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சு வச்சு கட்சி கரையுது. நான் பாமக காரன் போல இந்து முன்னணி சேர ஆரம்பிச்சிட்டான்.
அவரே சொல்லியிருக்கிறார், கட்சிக்காரங்களெல்லாம் அவங்க தூக்கிட்டு போறாங்க.
ஆமா, தூக்கிட்டு போறாங்க. ஏன்னா இந்து முன்னணி மாதிரி ஆயிட்டான். ஏன்னா வன்னியர்கள் வந்து தமிழ் சமூகத்துல முற்போக்கான சமூகங்கள்ல ரொம்ப முக்கியமான சமூகம். பெரியாரிய சிந்தனை, மார்க் குறிப்பா மார்க்சிய சிந்தனைகளே அதிகமா ஏற்றுக்கொண்ட சமூகம்.
சிபிஐ, சிபிஎம், நக்சல்பாரி எல்லாமே அதுல உண்டு.
எல்லாமே அந்த பகுதி. அதனாலதான் வந்து உங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு திமுக மேல கோபம். ஏன்னா அதே ஏரியால தான் திமுகவும் வளர்ந்துச்சு.
ம்
திருப்பத்தூர், வேலூர், நக்சல் அமைப்பு. அந்த சமூகத்தினுடைய அந்த தன்மையை பயன்படுத்தி அந்த தன்மையுடன் பேசிதான் டாக்டர் ராமதாஸ் கட்சியை வளர்த்தார்.
அதனாலதான் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ்,
மார்க்ஸ் மூணு பேருமே இருப்பாங்க. பேராசிரியர் கல்யாணி, பிரபஞ்சன், ஆ மார்க்ஸ்,
ரவிக்குமார்.
ரவிக்குமார். ரவிக்குமார் கூட அந்த அளவுக்கு இருந்தாரான்னு தெரியாது. ஏன்னா அந்த வாழ்வுரிமை மாநாட்டில் நின்ன தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வியந்துருவீங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளாம் ஒரே சிந்தனை தானே, நீங்களும் பெரியாரிஸ்ட்டு, நீங்களும் ஈழ ஆதரவாளர், நம்மளும் ஈழ ஆதரவாளர், நீங்களும் தமிழ் தேசியவாதி, நானும் தமிழ் தேசியவாதி, நானும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித்து வன்னியர்களுக்காக பாடுபடுறேன், நீங்களும் அதே தான் வாங்கினார். இல்லை என் கட்சி தனியாக தான் இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். ஏன் சொல்றேன்னா அவ அந்த அளவுக்கு இருந்தார்.
இல்ல அன்னைக்கு நிறைய பேர் போய் சேரவும் செஞ்சாங்களே.
சேரவு செஞ்சாங்க. பெரியாருக்கு பிறகு ரொம்ப வெளிப்படையா பார்ப்பன எதிர்ப்பு பேசினாரு, கடவுள் மறுப்பு பேசினாரு, இதெல்லாம் பேசின கட்சி. இந்த புரட்சிக்காரன் ஒரு படம் வந்துச்சு, வேலு பிரபாகரன் படம், திராவிட கழகம் தான் தயாரிச்சாங்க.
அப்ப வந்து அதுல ஒரு பாட்டு வரும், கடவுள் இல்லடா கடவுள் இல்லடான்னு. அந்த கட அந்த பாட்டை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளியிடு இதெல்லாம் போடுவாங்க. அப்ப திராவிட கழகத்திற்கு பிறகு ஒரு பார்ப்பன எதிர்ப்பையும் கடவுள் மறுப்பையும் ரொம்ப வெளிப்படையா பேசினது ராமதாஸ் அவர்கள். அந்த வன்னியர் இடஒதுக்கீடுகளின் போது அப்ப அன்றைய ஜனாதிபதியை பார்த்து கேட்டாரு, நீங்கள் சனாதிபதியா இல்ல சனாதன அதிபதியா அப்படின்னு ராமதாஸ் எழுதினாரு அவருடைய பத்திரிகையில. நானும் ஒரு நக்சலைட் அப்படின்னு இந்த தராசி சாமுடைய பத்திரிகையில நானும் ஒரு நக்சலைட்னு ஒரு தொடர் எழுதினார்.
தொடர் எழுதினாரு.
ஸோ இப்போ நான் இதை ஏன் நான் இதை நான் ரீகால் பண்றேன், இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன்னா, இவருடைய கட்சி என்பது இன்னைக்கு இவர் சொல்லுகின்ற பாஜகவுடன் பேரம் பேசுகிற லெவல்ல இருந்து உங்க கட்சியை தொடங்கல. உங்க கட்சியை நீ தொடங்கினப்ப இதெல்லாம் சொன்னீங்க, தலித்து தான் முதலமைச்சர் ஆகணும், என் கட்சியில எப்பயும் பொதுச் செயலாளர் ஒரு தலித்து தான், பொருளாளர் என்னைக்கும் ஒரு இஸ்லாமியர் தான். இதெல்லாம் நான் கற்பனையா சொல்லல, இதுதான் உங்க கட்சியினுடைய பைலா, எடுத்து படிக்க சொல்லுங்க. இன்னைக்கு வரையும் பொதுச் செயலாளராக ஒரு தலித்தை போட்டிருக்கிறாங்க.
அதான் இப்போ சொல்லிட்டாரு அவர், எந்த செவன் ஸ்டார் ஹோட்டல்ல தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாருன்னு தெரியல, ஃபாரின் சரக்கு குடிச்சிட்டு இருக்கிறாருன்னு தெரியலன்றாரு.
ஆஹ் இத்தனைக்கு வடிவேல் ராவணன் அவர்கள்லாம் ஆஹ் பாமகவில் அவர் இருந்ததை அவங்களுடைய சமூகமே விமர்சனம் பண்ணாங்க. தேவேந்திர குல வேளாளர்களே, எதுக்குங்க போய் நீங்க போய் பாமகவில் இருக்கீங்க, நம்ம சமூக கட்சியில இருக்கீங்க. அவர் அதையெல்லாம் இது பண்ணாம ஆஹ்
ஆனா பசுபதி பாண்டியன் எல்லாம் அங்க இருக்கத்தானே செஞ்சிருக்கிறாங்க.
தொடக்கத்துல தொடக்கத்துல இருந்தாங்க.
ஆமா.
இல்லை இவரு ரீசெண்டா, அது அந்த காலகட்டங்கிறது வேற. அது கிட்டத்தட்ட தெற்கே வந்து தேவேந்திரர் வடக்கே வன்னியர் மாதிரி இருந்தது. நீங்க திருநெல்வேலி பக்கம்லாம் போனீங்கன்னா பாமகக்கு அமைப்பு இருந்தது. யார் இருந்தாங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் இருப்பாங்க. அவங்க தான் பாமகனாலே இப்ப தேவேந்திர குல வேளாளர். மதுரையில பாத்தீங்கன்னா அவனியாபுரம் வில்லாபுரம் பகுதியில் உள்ள தேவேந்திரர்களுக்கான அமைப்பு பாட்டாளி மக்கள் கட்சி தான். மாநாடு போட்டாரே, வன்னியர் தேவேந்திரர் ஒற்றுமை மாநாடு, நம்ம ரெண்டு ஒரு தாய் பிள்ளைகள் தான், வடக்க நாங்க தெற்க நீங்க தான், நம்மலாம் ஒண்ணுதான், ஒரே கூட்டம் தான், பேர் தான் வேற அப்படிலாம் கூட அவர்கள் பேசுவாங்க.
ம், ம்.
அந்த அளவுக்கு அவங்க தொடக்கத்துல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து என்ன மாதிரியான கட்சியாக மாறி இருக்கிறதுனா, நூறு விழுக்காடு ஒரு நில உடைமையாளர் கட்சி, ஒரு ஒரு ஃபியூடல் மைண்ட் செட் உள்ள கட்சி.
ம். இன்னொன்னு சொல்றாரு அவரு, எல்லாருமே வந்து ரியல் எஸ்டேட் அப்படி இப்படின்னு போய் நாலு போன் அஞ்சு போன் வச்சுக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கூட பண்ணிக்கிங்க அப்படிலாம் வந்து பேசுறாரு. இப்போ கட்சி டேமேஜ் ஆகிறத பத்தி அவர் கவலைப்படலையா?
இல்லைங்க, இதை இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, ஒரு தாம் பொண்ணை வந்து ஒரு பண்ணையார் வந்து பாராட்டி சீராட்டி வளர்ப்பாரு. அதே பொண்ணு தனக்கு விருப்பம் இல்லாத பையனையோ வேறு சமூகத்தை சேர்ந்த பையனையோ திருமணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சா வெட்டி கொலை செய்யறாங்களா இல்லையா?
ம், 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 ம்,
நடக்குதா இல்லையா ஆணவ கொலை? அப்ப வெட்டி கொலை செய்வதற்கு முன்பு அந்த பொண்ணை நேசிச்சது உண்மையானா உண்மைதான்,
ம். அதுவும் உண்மைதான், இதுவும் உண்மைதான்.
ரெண்டுமே உண்மைதான்.
ம்.
அதுதான் இது. இப்ப இப்ப இவர் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வயசான பண்ணையாரா மாறிட்டாருங்க. ஒரு நில அந்த ஃபியூடல் மைண்ட் செட்டு முழுக்க ஒரு நிலவுடைமையாளர் ஆயிட்டாரு. தான் பையனாவே இருந்தாலும் பேச்சு கேட்கலன்னா வரக்கூடிய கோபங்கள். இப்ப எனக்கு தெரிஞ்சு இப்பயும் அவர் ஒன்றும் வன்னியர்களுக்காண்டியோ பாட்டாளிகளுக்காண்டியோ தமிழ் சமூகத்துக்காகவோ இந்த சண்டை நடக்கல. பிரச்சனை என்ன, ம மக வைத்து பேரனையும் கொண்டு வரணும், நீ மட்டும் இருக்கக்கூடாதுன்னு. அன்புமணியோட பிரச்சனை என்ன? நீ ஜி கே மணி மாதிரி ஒரு ஆளை எனக்கு பக்கத்துல கொண்டு வந்தேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ சட்டமன்றத்துக்கு போய் கிழிக்க போறியா அப்படின்னு கேட்டா கூட ஆ இல்லைங்க அப்படின்ட்டு போயிடுவாரு. ஆனா முகுந்தனை கொண்டு வந்தேன்னா அதே ரத்தம், அதே குடும்பம், ஒரு லிமிட்டுக்கு மேல அவரும் தாட்டியமாயிருவார்ல ஒரு அஞ்சு.
அதுலயும் இளைஞரணியை கையில வச்சிருந்தாங்கன்னா ஒரு அடுத்த தலைமுறையை தூக்கிட்டு போயிருவாங்க.
ஆமா, அப்ப அன்புமணி தனக்கு பிறகு தன்னுடைய மகள்கள்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இவரு ராமதாஸ் வந்து ஒரு தாத்தாவா யோசிக்கிறாரு. தாத்தாவா அவருக்கு அன்புமணியும் பிள்ளைதான், மகளும் பிள்ளை தானே. அது மட்டும் இல்ல, அன்புமணி குடும்பம் மட்டும்தான் தொடர்ந்து வருது. அவர் தான் சொல்றாரு, சௌமியா நிக்கிறதுக்கே போறான்னாங்க, நான் வேணான்னே, நம்ம குடும்பத்து பொம்பளைகளுக்கு எதுக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ வேணான்னே அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்றாரு. அப்போ சௌமியா நின்னதுலேயே அவருக்கு உடன்பாடு இல்லை. ஏ ஏன்னா அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு பையனும் அவர் என்ன நினைக்கிறார், ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்குன்னா நம்ம எல்லா பிள்ளைகளையும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு.
ஒரு தந்தையா இருந்து சொத்தை பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கடமையிலிருந்து அவர் யோசிக்கிறார்.
ஆமா, அவங்க கட்சியவே அப்படிதான் பாக்குறாங்க.
ஒரு கம்பெனி யார் யாருக்கு எவ்வளவு ஷேரு,
இது ஒரு கம்பெனி, ஏப்பா உன் ஷேர் மட்டும் தானேப்பா அதிகம் போயிட்டு இருக்கு, இப்ப அடுத்த ஷேருக்கு வரணும்னு இல்லை. இவர் என்ன பாக்குறாரு, ஆஹா இவன் வந்துட்டானா அடுத்து நம்ம பிள்ளைங்க அந்த தொடர்ச்சியா அதை கைப்பற்றுகிற உரிமை நமக்கு போயிருமே. அதனால ரொம்ப அப்பட்டமான வாரிசு குடும்ப சண்டைங்கிறது இதுதான்.
இதுல வன்னியர் நலன் ஒண்ணும் இல்ல, பாமக நலன் ஒண்ணும் இல்ல, பாமகவோட நலனே இல்ல.
வன்னியர் நலன் என்னங்க இருக்கு இதுல? வன்னியர் நலன், பாமக நலனும் கிடையாது, குடும்ப நலன். ராமதாஸ்ங்கிற குடும்ப நலனுக்குள் ஒருத்தருக்கு மட்டும் ஷேர் அதிகம் போகுதுங்கிற ஒரு இதுதான். நான் கூட தொடக்கத்துல இவர் பாமகவை பாஜக திங்கிது, பாஜக அழிச்சுக்கிட்டு இருக்கு, இவன் பாஜக பாஜகன்னு போயிட்டு இருக்கா அப்படியே அன்புமணி, ஏப்பா அதிமுக இல்லாட்டி திமுகவோட அலைன்ஸ் வச்சு கட்சியை காப்பாத்துவோம்பா. ஏன்னா பாஜகவோட கூட்டணி வச்சா தொடர்ந்து கட்சி வீணா போகுது. வட தமிழகத்துல வந்து பாஜக சுத்தமா கிடையாது. சவுத் சைடாவது நிறைய வளர்ந்துகிட்டு இருக்கு. மதுரை சைடெல்லாம் வர்றாங்க, திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு இருக்காங்க, மேற்கு மண்டலத்துல இருக்காங்க. வட தமிழகமும் கடைமடை பகுதியும் பாஜக கிடையாது. அது இயல்பாவே ஒரு இடதுசாரி அந்த மாதிரி பகுதியினால. ஆனா இப்ப பாஜக என்ன பண்ணுது, அலைன்ஸ் வச்சு காலி பண்ணுது. அவன் பாமக இருந்துகிட்டே ஒரு ஆன்டி முஸ்லீமா மாறுறான். வன்னியர்கள்லாம் ஆன்டி முஸ்லீமா பேசக்கூடிய மக்கள் கிடையாது. ஒரு
இதுலயும் முஸ்லீம்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய பகுதி அது இல்லையா?
ஆமா இல்ல முஸ்லிம்கள் பெரும்பான்மை சிறுபான்மையோட இயல்பாகவே வன்னியர்கள்லாம் அப்படி முஸ்லீமை போய் எதிரியாலாம் பார்க்க மாட்டாங்க, பேச்சே கிடையாது.
ம். இது வரைக்கும் அப்படி பேச்சே இருந்தது இல்லையா?
ஆனா இன்னைக்கு இந்த இந்து முன்னணியில இந்த இந்துக்கள் சத்திரியர்கள் இவங்க உருவாக்குற ஒவ்வொரு அரசியலும் வந்து ஒரு வட இந்தியா மாதிரியான ஒரு மனநிலையை உண்டு பண்ணுது. அந்த மக்கள் வந்து அந்த மக்கள்லாம் இடஒதுக்கீடு போராட்டத்திற்கே மற்ற சமூகத்துக்கு முன்னோடியா இருந்தவங்க. அவ்வளவு இப்படிப்பட்ட மக்கள் இன்னைக்கு நான் சத்திரியன்டா, ஆஹ் தலித்துகளுக்கு எதிராக பேசுறது, இந்த மாதிரியான உணர்வுலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது இயல்பாவே
தங்களை பார்த்து மற்றவர்கள் பயப்படுறதையே அவங்க பெருமையா நினைக்கிறாங்க.
பெருமையா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டி ஷர்ட் போட்டுக்கிறது சத்திரியன்னு, அந்த மாதிரியான முதல் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்தவர்கள்னு பெருமையா பேசினவங்க இன்னைக்கு நாங்க நெருப்புல பிறந்தோம் இந்த மாதிரி தான் அதிகம் பேச ஆரம்பிக்கும். இது இயல்பாவே ஆர்எஸ்எஸ் நோக்கி நகர்த்திரும்.
நெருப்புல பிறந்தோம்னா ஆர்எஸ்எஸ் மட்டும் தான் அதை ஏத்துக்கும். பொதுவாக கதை கட்டுவதல் இருக்குல்ல, அதுதான் ஆர்எஸ்எஸ்க்கான முதல் படி. எல்லா சமூகத்துக்கும் ஒரு கதை கட்டணும். நீ வந்து புராணத்தோட தொடர்புடையவன், கடவுளோட தொடர்புடையவன், இப்படிதான் எல்லா சாதியையும் உள்ள எழுதுறாங்க. அப்போ வன்னியர்கள் வந்து தங்களை பெரியாருடன், அம்பேத்கருடன், மார்க்சியத்துடன் தொடர்புபடுத்தி கொண்ட காலம் போய் மதத்துடன் தொடர்புபடுத்துறது.
நாங்க வந்து பஞ்சபாண்டவர் வம்சம், திரௌபதி அம்மன்,
ஆமா, திரௌபதி அம்மன் இப்படி பேச ஆரம்பிச்சாங்கல்ல, அது இயல்பாகவே பாமகவோட ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமாயிருது. இப்ப இந்த மோகன்ஜி போன்ற இயக்குநர்கள்லாம் பாருங்களேன், பாமகவையும் ஆதரிக்கிறாங்க. ஆனா ஒரு ஆர்எஸ்எஸ்க்கு பவன் கல்யாண் மாதிரி பேசுவார்.
மைண்ட் செட் ஃபுல்லா அங்க இருக்குது.
பழனி கோயில் பஞ்சாமத்துல நீ ஆண்மை குறைவு மருந்த கலந்துரியான்னு சொன்னார் மோகன்ஜி. எந்த உண்மையும் கிடையாது. பவன் கல்யாண் மாதிரி பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு மோகன்ஜி. பவன் கல்யாண் மாதிரி பேசுனா தமிழ்நாட்டுல மோகன்ஜி ரேஞ்சுக்கு தான் இடம் கிடைக்கும். ஆந்திரால பவன் கல்யாண் மாதிரி பேசுனா டெப்டி சிஎம் தராங்க.
Deputy CM.
இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டோட லெவலை புரிஞ்சுக்கோங்க. பவன் கல்யாண் மாதிரி அங்க ஒரு ஆள் பேசுனா அவரை பெரிய ஆளா கொண்டாடுறாங்க. ஆனா பவன் கல்யாண் ரேஞ்சுங்கிறது நம்ம இங்க மோகன்ஜி ரேஞ்சு தான், இங்க இவ்வளவுதான் வச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி நம்ம கட்சி கரையுதேன்னு அவர் வருத்தப்பட்டாருங்கிற மாதிரி தான் நான் முதல் நினைச்சேன். இப்போதான் புரியுது, அவரும் ஒன்றும் பாஜக எதிர்ப்புலாம் இல்லை. பிரச்சனை இப்ப முகுந்தன் அன்புமணி எல்லாம் எல்லாம் ஒண்ணா ஆக்கிட்டாங்க ஒரு மாதிரி. அந்த அந்த அதிகார பகிர்வை அவர் ஏற்றுக்கொண்டால் என்றால் ரெண்டு பேருமே பிஜேபி போய் எஸ்ஆர்னு அட்டண்டன்ஸ் போட ரெடியா இருக்கிறாங்க.
இன்னொன்னு பேரம் பேசுற வலிமையை இழந்து விட்டார் அன்புமணி.
ரொம்ப இழந்துருச்சுங்க, இது ரொம்ப இழந்துருச்சு. ஏன்னா இப்ப பாஜக தான் பயப்படுது. பாஜக பொறுத்தவரையும் தேமுதிக, பாஜக, ஓபிஎஸ், டிடிவி, இபிஎஸ் எல்லாரும் வேணும். முடிஞ்சா விஜய் கூட வேணும். விஜய் அவங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு ஜனவரிக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா இப்போ வரையும் ஏடிஎம்கே காரன் பிஜேபி காரன் விஜய் வரணுங்கிறான். அவரு பாஜகவை எங்களுக்கு எதிரின்னு அவர் சொல்றாரு. ஒரு தடவை சொன்னாரு நினைக்கிறேன், தெரியாதனமா கொள்கை எதிரின்னு ஒரு தடவை சொல்லியிருக்காரு.
கொள்கை எதிரின்னு அறிவிச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் அவரும் பாஜகவை பெருசா விமர்சிச்சு பார்க்கல. ஆனா பாருங்க, பாஜகவும் விஜய் விமர்சிக்க மாட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா, அதிமுக விமர்சிக்க கூடாதுன்னு சொன்னதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா இவங்க ஜோசப் விஜய்ன்னு பிராண்ட் பண்ணவங்க.
விமர்சிக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுடைய கணக்குல விஜயே வரணும். இருக்கிற பாமக போறதை விரும்புவாங்களா? அதுதான் குருமூர்த்தி பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தார். குருமூர்த்தி அப்பதான் அட்ரஸ் கேட்டே வந்திருக்காரு, தைலாபுரம்னு ஒரு ஊர் இருக்குல்ல அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்குலாம் மயிலாப்பூர், அதை விட்டா அமெரிக்கா தான் தெரியும். அது தைலாபுரம் மாதிரி உழைக்கும் மக்கள் வாழுகின்ற பகுதி குருமூர்த்திக்கு தெரியாது. வன்னியர்கள் வாழுகின்ற பகுதியெல்லாம் உழைக்கும் மக்கள் வாழுகின்ற பகுதி. சவுத் சைடு கூட உங்களுக்கு எல்லாத்தையும் ஓரளவு பணம் மிடில் கிளாஸா இருப்பாங்க. விழுப்புரம், கடலூர், தருமபுரியில வன்னியர்களும் பறையர்களும் அவ்வளவு பொருளாதாரத்துல கீழே இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் ரெண்டு சமுதாய மக்களும். நீங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி சைடு கூட அப்படி இருக்க மாட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களே நல்லா லேண்ட்லார்டு இதாக தான் இருப்பாங்க. அங்க அப்படி கிடையாது. அங்க வட தமிழகத்துல வந்து பெரிய பணக்காரர்னா ரெட்டியார், முதலியார், நாயுடு அவங்க தான். இந்த ரெண்டு சமூகமே உழைக்கின்ற மக்கள். ஊமை ஜனங்கள், ஊமை ஜனங்கள் ராமதாஸ் சொல்வார்ல, உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான்.
அவங்க ஊமை ஜனங்க தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால அந்த பகுதியே குருமூர்த்திக்கு தெரியாது. அந்த எந்த ஏரியாவுக்கும் குருமூர்த்திக்கு தொடர்பே கிடையாது. வேணா தஞ்சாவூர், ஸ்ரீரங்கம் தெரியுமா இருக்கும், இல்லாட்டி அமெரிக்கால அவங்க சொந்தக்காரங்க இருப்பாங்க. அவர் அட்ரஸ் முதன் முறையாக கேட்கிறாரு, ராமதாஸ்கிட்ட போய் பேசணுமா, அது எங்க இருக்கு? தைலாபுரம், ஓரளவு நீட்டா இருக்குமா ஏரியா அப்படின்ட்டு அவர் அப்பதான் போறாரு. கேட்டா நீண்ட கால நண்பராம். இவருக்கும் அவருக்கு என்ன நீண்ட கால நட்பு இருக்கு?
இல்ல, அமித்ஷாவை இவரை பாக்குறதுக்கு வராரு, ஆனா இவரு ராமதாஸை பார்க்க போறாரு.
ம் இவர் ராமதாஸை பார்க்க போறாரு. ராமதாஸ் போய் ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அதுல ஒண்ணும் எடுபடல போல. அவர் என்ன பதறி இருக்காங்க, ஒண்ணு சேருங்க, என்ன பிரச்சனை, நீங்க வேற பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விட்டு கொடுத்து போங்க பாத்து.
விட்டு கொடுத்து போங்க. ஆனா அவர் தான் விட்டு கொடுக்கறதுக்கு தயார்னு சொல்றாரு. இப்ப நான் வந்து தலைவர் பதவி விட்டு கொடுக்க தயார் தான், ஆனா அவன் நம்ப மாட்டேன்றான், எழுத்து மூலமா எழுதி கொடுக்கணும்னு சொல்றான், அதெல்லாம் முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்றாரு.
இல்ல இவர் முகுந்தனை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டார்லங்க. அன்னைக்கு மேடையில கொண்டு வரணும் முகுந்தன் தானேங்க இவருக்கு தாத்தா கையை பிடிச்சிட்டு வர்றாரு.
கையை பிடிச்சி
அன்புமணி வந்து முழுக்க விலகிட்டாருங்க ராமதாஸை விட்டு. அவங்க சௌமியா அன்புமணி அவங்க ரெண்டு பேருமே போதும், இவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு பிளான் பண்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பெரிய இஷ்யூவா இருக்கிறது வந்து பாஜக பொறுத்தவரையும் ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும். இல்லைன்னா பாஜக என்ன தெரியுமா பண்ணும், நான் சொல்ற மாதிரி நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க, அன்புமணி கையில கட்சியை கொடுத்துரும். ராமதாஸுக்கு வயசாயிருச்சு, அதனாலதான் மீடியால இவ்வளவு ஓப்பனா எல்லாத்தையும் சொல்றாரு. அன்புமணி சொல்ல மாட்டேங்கிறாரு பாத்தீங்களா. அன்புமணி எப்படி மாதிரி போடுறாரு, எங்க அப்பா கேட்டா எதுவும் தர மாட்டேன், நான் ஐயா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நான் தூங்கவே இல்லைங்கிறாரு. எப்படி அவர் பேசுறது எவ்வளவு சென்டிமெண்டல். இவர் பாருங்க, என்னை என்னை அடிக்கிறான், அம்மாவை அடிக்கிறாங்கிறார். இவர் பேசுறது எல்லாமே கட்சிக்கு இழப்பு.
குலசாமின்னு சொல்லிக்கிட்டு கொலையில குத்துறா
குலசாமின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துறாங்க. ஆனா அப்ப கூட லாங்குவேஜை பாருங்களேன், என்னை குலசாமி, அதாவது இவரை கடவுள், அவர் அவர் தன்னை என்னை உற்சவத்துல கூட்டி
நம்பிக்கிட்டு இருக்கிறாரு அவரு. தன்னை வந்து மக்கள் கடவுளா நினைக்கிறாங்க.
அவர் வந்து அவருக்கு இப்ப ஆசை என்னன்னா, தெற்க வந்து முக்குளத்தோர்லாம் அந்த முத்துராமலிங்க தேவருக்கு தான் கடவுள்னு நினைக்கிறாங்க, தேவர் ஜெயந்தின்னு ஒன்று கொண்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க, அது மாதிரி வன்னியர் சமூகத்துக்கு நான் தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவருக்கு வந்துருச்சு. இவர் அந்த மைண்ட் செட்ல போயிருக்காரு, நான் ஒரு கடவுள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். ஆஹ் பாஜக என்ன பாகும், பாஜக கையில என்ன இருக்கோ இல்லையோ தேர்தல் ஆணையம் இருக்கு. இப்ப கூட ராகுல் காந்தி மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சுன்னு சொன்னாரு. பாமகலாம் அவங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது, அவன் அந்த இமேஜுக்காண்டி தான் பாக்குறான். சட்டுன்னு பிடிச்சிட்டு ராமதாஸ் கிடக்கிறாரு உளர்றாருன்னு பிடிச்ச அஜித் பவாரை உடைச்ச மாதிரி, சரத் பவாரை உடைச்ச மாதிரி, சிண்டே உடைச்ச மாதிரி டக்குன்னு அன்புமணி கையில கொடுத்துட்டு என்றென்றும் தலைவர் ராமதாஸ் தான் மேடை மேடை பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க பாஜக. ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல இது வரலன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு அன்புமணி சௌமியா எல்லாம் டீலுக்கு ரெடியா இருப்பாங்க, பாத்துக்கலாம் தலைவா அப்படின்ட்டு.
வெளியே தான் அந்த நாடகம் இல்லையா? ஐயா மேல ஒரு மரியாதை இருக்குது, ஒரு குலசாமி, அவருடைய வழிகாட்டுதலை நம்ம பின்பற்றுவோம், நடைபயணம் போறேன் அப்படின்றது எல்லாமே அவரை ஏமாத்துறதுன்னு சொல்றாரு.
அவரை ஏமாத்துறதுக்கு என்ன, மக்களை ஏமாத்துறது
என்ன மதி என்ன மதிக்கவே இல்லை, அவன் சுத்தமா மதிக்கல அப்படின்லாம் சொல்றாரு.
இல்லைங்க. முகுந்தனை கொண்டு வா, அதான் அவருடைய, அவர் ஒன்றும் பெரிய இப்போ உங்க ரெண்டு பேருக்குன்னு இடஒதுக்கீடு தொடர்பான போராட்ட பிரச்சனையா, தமிழ் உணர்வு தொடர்பான பிரச்சனையா, சாதி ஒழிப்பு, என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள மக்கள் பிரச்சனை இருக்கு? முகுந்தனை கொண்டு வா, மச்சானை கொண்டு வர முடியாதுங்கிற இந்த அரசியல் தானே. இவங்க தான் திமுக மற்ற கட்சிகளை பார்த்து குடும்ப அரசியலுங்கிறாங்க. இவங்க இவங்களை இவங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் இவனுக்கு நாளைக்கு பாருங்க பாஜக காரங்க யாராவது உட்காந்து குடும்ப அரசியலுங்குவாங்க திமுக பத்தி. டேய், பாமக ஆதரிச்சுட்டு எப்படி உங்களால இப்படி பேச முடியுது, குடும்ப அரசியல் அப்படிலாம் பேசுவாங்க.
அதனால இது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப சண்டையை ஒரு திருச்சண்டையாக்கி அரசியல் சண்டை கொண்டு வந்துட்டாங்க.
சரி, இப்படி பண்ணிட்டாரு இல்லையா ராமதாஸ் வந்து ஒரு ஒரு எண்டுக்கு வந்துட்டாரு. மக்கள் ராமதாஸை தான் மதிக்கிறாங்க, ஓட்டு ராமதாஸுக்கு தான் அப்படின்னும் போது ஒரு நடைபயணம் போனா அது எடுபடுமா? இவரை கட் பண்ணி விட்டுட்டு இவரால் நகர முடியுமான்னு ஒரு பிரச்சனை ஒண்ணு இருக்குது இல்ல?
அதுக்குதான் தெய்வம் குலதெய்வம் ஐயாவை மதிக்கிறேங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வெளியே சொல்லிடுவாங்க. அவர் திட்டலையே ராமதாஸ, இவர் தானே அன்புமணியை திட்டுறாரு. இவர் வந்து இமேஜை உடச்சு விடுறாருங்க, அன்புமணி மேல உள்ள இமேஜை உடச்சு விடுறாரு. ஏய் நான் தானே கொண்டு வந்தேன், நானே அதை குப்பை தொட்டிக்கு போடுறேன், இன்னொரு இன்னொரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பீஸா இருக்கிறேன் முகுந்தன் எடுத்துக்கோ, நான் சொல்றதை கேளு, நான் நீச்சல் அடிச்சதை பார்த்தே இல்லை, இன்னும் உடல் வலிமையாக தான் இருக்கேன், அவ்வளோ சீக்கிரம்லாம் இல்லை, முடியாது தம்பி, வாய்ப்பில்லை ராஜான்லாம் சொல்றாரு.
இல்ல, இந்த ஒரு வருஷம் அந்த எலெக்ஷன் வரைக்கும் மட்டும் விட்டு கொடுன்னு தானே அவர் கேட்கிறாரு. அதுல என்ன கணக்கு இருக்குது?
என்னது எலெக்ஷன் வரை விட்டு தர்றது?
இப்ப இந்த கொஞ்ச நாள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் இருந்துக்கிறேன், நான் தலைவரா இருந்துக்கிறேன்னு அப்படி கேட்கறதுக்கே எனக்கு அவமானமா இருக்குது, இருந்துக்கிறேன்ன்றாரு. அந்த எலெக்ஷன் தான் ஒரு டார்கெட்டா இருக்குது. இந்த எலெக்ஷன்ல அவர் என்ன டார்கெட் வச்சிருக்காரு? கட்சியை காப்பாத்துறது மட்டுமா அல்லது வந்து
இல்ல வேறு சில அழுத்தங்கள் வருது இல்லைங்க. எங்க ரெண்டு மூணு பிள்ளைய பெற்றிருக்கிறாங்க, கோடீஸ்வரரா இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப வேறு சில அழுத்தங்கள் வரும்ல, அதுதான் இஷ்யூ.
ம்
ஆனா எனக்கு தெரிஞ்சு பாஜக அந்த பிரச்சனையை பார்க்கும், இல்லைன்னா அன்புமணி கையில விட்டுட்டு போயிடும்.
ம்
கட்சி அன்புமணி தான் சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் பார்த்து சொல்றதானுங்க.
ம் இல்ல, ஆனா இப்போ பொதுக்குழுவை வந்து நிறுவனர் தான் கூட்ட முடியும். அவரு மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு.
பாஜக நினைச்சிச்சுன்னா எல்லா மரபையும் உடைச்சிருவாங்க. ஓபிஎஸ் உடைய அந்த பதினோரு எம்எல்ஏக்கள் கேஸ் என்னாச்சு? அப்பாவுக்கும் இன்பத்துறைக்கும் நடந்த அந்த வாக்கு மறு வாக்குப்பதிவு இது என்னாச்சு? இதெல்லாம் சட்டப்படிதான் நடந்ததா? ஏன் மகாராஷ்டிரால எப்படி சிண்டேவை கொண்டு வந்தாங்க சபாநாயகரை வச்சு? இதுல ஏதாவது அறம் இருந்ததா, சட்டம் இருந்ததா? இவங்க நினைச்ச சசிகலாவை ஏன் அவ்வளவு தூரம் வெயிட் பண்ணி ஜெயலலிதா இறக்குற வரையும் அந்த கேஸை எடுக்காம சசிகலா மேல கே பழியை போட்டு கொண்டு வந்தாங்க? சசிகலா அக்யூஸ்டு டூ தானுங்க, அக்யூஸ்டு ஒன்று சாகுற வரையும் அவங்களுக்கு தீர்ப்பு சொல்லாம இது பண்ணாங்களே
அதுலயும் ஜெயலலிதா மரணத்துக்கு சசிகலா தான் காரணம் என்பது ஒரு கருத்துருவாக்கத்தையும் செஞ்சுட்டாங்க.
அப்படிங்கிற அந்த விஷயம் வச்சு பண்ணாங்களே. இவ்வளவு பண்ணவங்க பாமகவை இது பண்றதா பிரச்சனை, பைலாவெல்லாம் பை பைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால பாஜக பார்க்கும். என்னுடைய கணிப்பு அன்புமணியை தான் செலக்ட் பண்ணுவாங்க. யங் மேனு, சௌமியா எல்லா கைக்கு அடக்கமா இருக்கிறாரு.
கை கடக்கமா இருக்கிறாருல்ல
அது மட்டும் இல்லாம ராமதாஸ் இப்ப பிஜேபி வேற அசிங்கப்படுத்திட்டார்ல, என் கையில கால விழுந்தாங்க பாஜகவோட கூட்டணி வைக்கலன்னா நீங்க தானே கொல்லி வைக்கணும்ட்டாங்க. அப்ப பாஜக வந்து ஒரு த்ரெட்டன் பார்ட்டின்னு மக்கள்கிட்ட காமிச்சிட்டாருல.
சொல்றாரு. இன்னொன்னு, எனக்கு தெரியாம வீட்டுல கூட்டு வந்து விருந்து வச்சாங்க,
எனக்கு தெரியாம விருந்து வச்சாங்க, நான் வாக்கிங் போயிட்டு வரேன் பாரத் மாதாகி ஜெயங்கன்றாங்க. இதே இது தைலாபுரமா கமலாலயமான்னு அவரே கன்ஃபியூஸ் ஆறேன்னு சம நக்கலா சொல்றாரு.
வாசல்ல வந்து நிக்கிறானுங்க. ஆமா.
அப்ப பாஜக அகேன்ஸ்ட்ல அவர் இருக்கிறாரு.
ம்
அதாவது இந்த விஷயத்துல அவர் பாஜக அன்புமணியை மிரட்டுதா உடைக்குதா அப்படிங்கிற சந்தேகமும் அவருக்கு இருக்கு. ஆனால் அவருமே பாஜகவை கொள்கை பூர்வமாலாம் எதுக்கல, அந்த வருத்தம் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்துல இப்ப முகுந்தன் இந்த விஷயம்லாம் சரியாயிருச்சுன்னா ரெண்டு பேருமே பாஜக போகணும்னு கூச்சப்பட மாட்டாங்க.
இப்ப பாஜக இவர் இவரையும் சேர்த்துதான் விரும்புது, பிரச்சனை இல்லாம வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் பாஜக விரும்புது. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவருடைய ஃபியூடல் மைண்ட் செட்டு, நில உடைமை கட்சி, இது ஒரு பண்ணையார் கட்சிங்கிறது அப்பட்டமா இந்த இதுல தெரியுது. வயசான பண்ணையார், அந்த ஒரு கோபம் இதெல்லாம் இருக்கிற ஒரு பண்ணையாரா வெளிப்படுறாரு. ஒரு மீடியால பேசுறோங்கிற இது கூட இல்லாம என்னென்னமோ சொல்லிடுறாரு. ஏங்க என் அம்மாவை அடிக்க வந்தான்னு சொன்னார்ல பாட்டில கொண்டு, அடுத்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பேட்டி கொடுத்தாரு தெரியுமா, எல்லாம் சுமூகமா போயிட்டு இருக்குன்னு.
ம் ஆமா,
அப்ப என்ன நேர்மை இருக்கு உங்கள்கிட்ட? திலகப்பாமாவை நிக்குவீங்க, காடு வெட்டி குருவை நிக்குவீங்க, வடிவேல் ராவணனை இது போய் விமர்சனம் பண்ணி பேசுவீங்க.
பாலு தூக்கி இருக்கிறாரு. ம் ம்
ஆமா அதான் சொன்னேன். ஆனா அன்புமணியை பத்தி ரெண்டு நாளுக்கு முன்னாடி அப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் பாவம் சுமூகமா போயிட்டு இருக்கு பாத்துக்கலாம் சிரிச்சுட்டே சொல்றாரு.
ம்
அப்ப அந்த கேப்ல என்ன நடந்தது? பாஜக நம்பிக்கை கொடுத்துருக்கோம், உங்க பேச்ச முழுசா அவர் கேட்பாருன்னு.
ம்
புரியுதுங்களா? குருமூர்த்தி ஏன் வந்தாரு? நீண்ட கால நண்பர்னு. இப்ப என்ன சொல்றாரு? ரெண்டு பெரிய மனிதர்கள் வந்து சும்மா பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாரு. அப்ப இவன் குடும்ப சண்டை தான் இங்க பிரதானமா இருக்குங்கிறது தான் மெயின்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் பதினான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.